மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் லஞ்சம் தர மறுத்ததற்காக குடியிருப்பு கட்டிடத்தை நகர்ப்புற வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள் இடித்ததாக புகார் எழுந்துள்ளது. இத்துடன் 50 ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பாதையை அடைத்து அதன் அருகிலுள்ள கட்டிடத்தில் 1.5 அடி ஆக்கிரமிப்பு என்று கூறி இடிக்கப்பட்டு உள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்ற உத்தரவை மீறி அதிகாரிகள் கட்டிடத்தை இடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோர்ட்ல நிலுவையில் கேஸ் வேற இருக்கு. இதை மீறி ஒரு அதிகாரியை இடிச்சா என்ன பண்றது? அதிகாரி பேர் வந்து இ குவேந்திரன், இன்னொருத்தர் கொம்பையா பாண்டியன், ஆதீஸ்வரி. கேட்டால் லஞ்சம் கேட்டால் எனக்கு காசு கொடுக்க மாட்டேங்க, நாங்கள் என்ன பண்றோம்? நாங்கள் ஒரு 7 லட்சம் கொடுக்க முடியாதா? அண்ணா அண்ணிகளை கேட்குறாங்க. இது வந்து எந்த வேலை நியாயம் தெரியல. இது அரசு எந்த அளவுக்கு இது பண்ணுதுன்னு தெரியல. இந்த கோரிக்கை வந்து எங்களுக்கு பாதை எடுத்து கொடுங்க. அதாவது ஒரு 1000 குடும்பம் பின்னாடி இருக்கு. இந்த குடும்பம் பூரா சிரமப்படுது. பிள்ளை பள்ளியிடம் போறதுக்கு சிரமப்படுறாங்க. ஓடி ஓடி பஸ் ஏற வேண்டி இருக்கு. அங்க நிப்பாட்டிங்கன்னு ஏத்துறாங்க. முன்னாடி இங்க ஒரு 100 பிள்ளை வண்டி பஸ் ஏறுங்க. இப்ப அந்த வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. காரணம் என்னாக்கா அடைச்சிட்டாங்க பாதையை. இதுக்கு ஒரு சரியான முடிவு எடுத்து அரசு இந்த பாதையை எடுத்து கொடுக்கணும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.